Kumbam கும்ப ராசியை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் ஒரு நாள் கூட துன்பம் இல்லாத நாளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை இன்பமாக மாறப்போகுது. தொல்லைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனே பாத சனியிலிருந்து விலகும் பொழுது என்ன நடக்கும்னா, தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த காரியம் இந்த 2026 மிகப்பெரிய அளவில் நிறைவேறியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. மிகப்பெரிய அளவில் குருவின் பார்வை எந்த விதமான தடையும் இல்லாமல் நேரடியாக உங்க மேல விழப்போகுது. அதாவது ஏமாற்ற தெரியாத rasi, பிறரிடம் ஏமாந்தே பழகிய rasi அப்படின்னா 12 ராசிகளிலேயே முதல் இடத்தை பெறுவது kumbam தான். நீங்க இது நாள் வரைக்கும் யாரை நம்பி ஏமாந்து பணத்தை இழந்தீர்களோ அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். வராத இடத்திலிருந்து பணம் நிச்சயமாக வந்தே தீரும். இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய kumbarasi அன்பர்கள், உங்களின் பதவிகள் உயரப்போகுது. தலைமை பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பதவி உயரும் பொழுது பொறுப்புகள் மிகவும் அதிகரிக்கும். வேலை பளு இந்த 2026 உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கடந்த 3 ஆண்டுகளாக சரியான பதவி இல்லாமல், நீங்க நினைத்த அந்தஸ்தை பெறாமல், கௌரவம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி நீங்க நினைத்தவாறு குடும்பத்திலும் வெளி உலகிலும் மிகப்பெரிய அளவில் உங்களின் அந்தஸ்து உயரப்போகுது. kumbarasiயில இருக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் நீங்கள் என்ன வார்த்தையை சொன்னாலுமே அந்த வார்த்தையை மட்டும் புறக்கணிச்சிட்டு மற்ற எல்லாத்தையுமே செய்வாங்க. மிகப்பெரிய அளவில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களின் குடும்பம் உங்களை ஆதரிக்க போகுது. நீங்கள் என்ன சொன்னாலுமே அதையும் ஒரு பொருட்டாக மதிக்க ஆரம்பிப்பார்கள். கும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், நீங்கள் பழைய நிலையை புதிய இடத்தில் எதிர்பார்க்காம இருந்தால் உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். காரணம் என்னன்னா, கடந்த ஆண்டுல நீங்க மிகப்பெரிய ஒரு உயர் பதவியில இருந்திருப்பீங்க. உங்களை சுற்றி 100 பேர் இருந்து நீங்க என்ன சொல்கின்றீர்களோ அதை கேட்டு நடந்திருப்பார்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்களே இன்னொருவருக்கு கீழே தான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க போகுது. அதனால உங்களின் பதவியும் உங்களின் அந்தஸ்தும் உயரும் வரை நீங்க அமைதியாக இருக்கணும். ராகுவோட வேலையே அதுதான். தேவையில்லாத ஆசைகளை தூண்டிவிடும். அந்த ஆசைகளால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்க உங்களுடைய தரமும் திறமையும் அடுத்தவர்களுக்கு தெரியும் வரை, புரியும் வரை அமைதியாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் உங்களால் உயரத்தை நோக்கி நகர முடியும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுடும். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வரணும். மிகப்பெரிய அளவில் அழிவை ஏற்படுத்தக்கூடியவரை நீங்கள் உங்களுக்கானவராக சொந்தமாக்கி கொள்ளும் பொழுது எந்த விதமான அழிவும் பேராபத்தும் நிச்சயமாக உங்களுக்கு வரவே வராது. ஆமா, அழிக்கக்கூடிய அந்த மகேசனே உங்கள் பக்கம் இருந்தால் எந்த விதமான தீமைகளும் மேலும் மேலும் நடக்காமல் இருக்கும். ராகுவால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் மிகப்பெரிய அளவில் தெளிவுக்கு வரும். ஜூன் மாதத்திற்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான், அமைதியாக இருக்கணும். காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களும் ஆசைகளும் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காலமே நிறுத்தும். நீங்க அதற்கு பின்னாடி செல்லாமல் என்னுடைய லட்சியம் இதுதான், அதற்கான பாதையும் இதுதான், நான் இந்த வழியில மட்டும்தான் நடந்து போவேன் அப்படின்னு மனதை ஒருநிலைப்படுத்தி வாழ்க்கையை நகர்த்தணும். அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கும்ப ராசி அன்பர்கள், நீங்க உங்களை எந்த விதத்திலையுமே பெருமையாக நினைத்து கொள்ளாமல் மிகப்பெரிய அளவில் தன்னடக்கத்தோடு இருங்க. நான் ஒன்றுமே இல்லை, என்னை முழுவதுமாக ஆட்கொண்டு வழி நடத்தக்கூடியவன் இறைவன், அந்த மகேசன் ஒருவனே அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நிச்சயமாக சொந்தமாகும். ஏன் இந்த இடத்துல தன்னடக்கமா இருக்கணும் அப்படின்றனா, உங்களுக்குள் இருக்கக்கூடிய தன்முனைப்பை உங்க கூட இருக்கக்கூடியவர்களே அந்த ஈகோவை தேவையில்லாமல் தூண்டி விடுவார்கள். அப்படி தூண்டி விட்டுட்டால் போதும், நீங்க உங்க கையில இருக்கக்கூடிய அத்தனை பணத்தையும் ஒரே விஷயத்திற்காக ஒரே நாளிலேயே செலவு செய்து விடுவீர்கள். அதனால தன்னடக்கத்தோடு நீங்க இருந்தால் மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை பிரகாசமாக மாறியே தீரும். நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவிட்டத்திற்கு இந்த 2026 தீரப்போகுது. ஆமா, பூமி யோகம் உங்களுக்கு பலமாக இருக்குது. நீங்க எந்த நிலத்தை சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த நிலம் உங்களுக்கு நிச்சயமாக சொந்தமாகும். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய kumbarasi அன்பர்கள், நீங்க வாழ்க்கைய முதல் நிலையிலிருந்து ஆரம்பிக்க போறீங்க. அதாவது மிகப்பெரிய ஒரு தாழ்வான நிலைக்கு சென்று விட்டீர்கள். அதிலிருந்து இப்ப நீங்க மேலே வரப்போறீங்க. அப்படி மேலே எந்திரிச்சு வரும்பொழுது உங்களுடைய நெஞ்சிற்குள் எந்த விதமான பயமும் இருக்கக்கூடாது, எதிர்பார்ப்புகளும் இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயமே, எந்த விதமான எதிர்பார்ப்பையும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு காரியத்தை ஆரம்பிக்காதீங்க. மிகப்பெரிய அளவில் வேலையில் உங்களுடைய திறமைகளை உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நீங்க உங்களின் வாழ்க்கையை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. நீங்க எந்த விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் இது. மிகப்பெரிய உயரத்தை சென்று பூரட்டாதி அடைந்தே தீரும். கும்ப ராசியில இருக்கக்கூடிய நீங்க யாரை பார்த்தும் எந்த விதமான தொழிலையும் ஆரம்பிக்காதீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கான வேலை காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க இல்லையா, அந்த தொழிலை ஆரம்பிங்க. அவர்களுக்கு அந்த தொழில் நல்லா வருது, மிகப்பெரிய வருமானத்தை அவர்கள் அதில் ஈட்டுகிறார்கள் என்று நினைத்து நீங்களும் அதையே செய்தால் அந்த தொழில் உங்களுக்கு கை கொடுக்காது. உங்களுடைய திறமைக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மிகப்பெரிய உச்சத்தை சென்று கும்பத்தால் அடைய முடியும். அதாவது நீங்க நினைத்தால் ஒரு நாளைக்கு மற்றவர்களை விட பல மடங்கு அதிகமாக சம்பாதிக்க முடியும். அதே நீங்க நினைச்சீங்கன்னா எந்த விதமான வேலையுமே செய்யாம 2-3 நாட்கள் கூட சும்மா இருக்க முடியும். எல்லாமே உங்க கையில் தான் இருக்கு. மற்றவர்களுடைய வார்த்தைகளை காதில் வாங்கிக்காதீங்க. முக்கியமாக கும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள், உங்களை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா தயவு செய்து உங்களின் பாதையிலிருந்து நீங்க சிதறாமல் இருங்க. அவர்கள் அப்படி சொல்வதற்கு காரணமே உங்களை வெற்றியை நோக்கி நகர விடாமல் தடுப்பதற்கு தான். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு எந்த விதமான மனக்குழப்பத்திற்கும் ஆளாகாம இருக்க கத்துக்கோங்க. உங்களின் வெற்றியை தடுப்பதே உங்க கூடவே இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனா அதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. நீங்க தான் அவர்களிடமிருந்து 10 அடி தள்ளி இருக்கணும். இந்த 2026 நீங்க தனியா இருந்து ஜெயிக்க முடியும் அப்படின்றத மற்றவர்களுக்கும் காட்டுங்க. உங்களை எத்தனையோ நாட்கள் புறக்கணித்தார்கள் இல்லையா, அவர்கள் முன்னிலையில் நான் தனியாகவே இருந்து இந்த காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் நிரூபிக்க முடியும். கும்ப ராசியில இருக்கக்கூடிய நீங்க தடுக்கி விழுந்துட்டோமே, பள்ளத்துல விழுந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு தயவு செய்து கவலைப்படாதீங்க.
தடுக்கி விழுந்தால் மட்டுமே தான் மீண்டும் எழுந்து நிற்க முடியும். பள்ளம்னு ஒன்று இருந்தா அந்த பக்கம் நிச்சயமாக மேடுன்னு ஒன்று இருந்தே தீரும். அந்த மேட்டில் கும்பத்தால் ஏறி வெற்றியை அடைய முடியும். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கும்ப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.